இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறி நதியில் இந்தியா ஏதாவது புதிய கட்டமைப்பை உருவாக்கினால் அதனை தாக்குவோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் எச்சரித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், சிந்து நதியில் இந்தியா புதிய கட்டமைப்பை கட்ட முயன்றால் அதனை நாங்கள் கட்டாயம் தாக்குவோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன் பின்னணி என்னவாக இருக்கிறது?
வணக்கம் எழிலரசி. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி துப்பாக்கி சூடு நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் நீடித்து வருகின்ற நிலையில் மாறி மாறி கெடுபிடிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு நாடுகளிடையே விரிசல் அதிகரித்துள்ள நிலையில் இரு நாட்டு எல்லையிலும் போர் பதற்றம் நிலவுகிறது. இரண்டு நாடுகளும் எல்லை பகுதியில் படைகளை குவித்து வருகின்றன. இந்த நிலையில் எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என்று பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்திருக்கிறார். எங்களது படைகளை நாங்கள் பலப்படுத்தியிருக்கிறோம், ஏனெனில் இது இப்போதைக்கு விரைவான நடவடிக்கையாக இருக்கிறது என்றும், இந்த சூழ்நிலையில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும், அதன் காரணமாக இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பாகிஸ்தான் ராணுவ அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது என்றும், அவர்களுடைய தாக்குதல் உடனடியாக நிகழும் என்றும், பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கிறது என்றும், நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் மட்டும் நாங்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்தார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இப்போது சிந்து நதியில் இந்தியா ஏதாவது ஒரு புதிய கட்டமைப்பை உருவாக்கினால் அதனை தாக்குவோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது எச்சரித்திருக்கிறார். ஜியோ நியூஸ் தொலைக்காட்சிக்கு அவர் நீண்ட ஒரு பேட்டியை அளித்திருக்கிறார். அதில் சிந்து நதியில் புதிதாக எந்த ஒரு கட்டமைப்பையும் கட்டுவது இந்தியாவின் ஆக்கிரமிப்பாக பார்க்கப்படும் என்றும், அவர்கள் சிந்து நதியில் ஏதாவது கட்டமைப்பை கட்ட முயன்றால் அதை நாங்கள் கட்டாயம் தாக்குவோம் என்றும், ஆக்கிரமிப்பு என்பது பீரங்கியாலோ துப்பாக்கியாலோ சுடுவது மட்டும் இல்லை, அதற்கு பல முகங்கள் இருக்கின்றன என்றும், தண்ணீரை தடுத்து நிறுத்துவதோ திசை திருப்பி விடுவதோ அதில் ஒன்று என்றும், இது தாகம் பட்டினி மரணங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் எச்சரித்துள்ளார். நாங்கள் இந்த விவகாரத்தை தொடர்ந்து எடுத்துச் செல்வோம் என்றும், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறுவது இந்தியாவிற்கு எளிதில்லை என்றும், சம்பந்தப்பட்டவர்களை பாகிஸ்தான் அணுகும் என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்திருக்கிறார். இந்தியா தொடர்ந்து தூண்டிவிடும் வேலையை செய்கிறது என்று குற்றம் சாட்டிய பாகிஸ்தான் அமைச்சர், பாகிஸ்தான் பழிவாங்கும் நடவடிக்கையை மட்டுமே எடுக்கும் என்று ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். இந்தியாவிற்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது பேசுவது இது முதல் முறை அல்ல.
கடந்த வாரத்தில் தான் அவர் இந்தியாவினுடைய நடவடிக்கைகள் இரண்டு அணு ஆயுத அண்டை நாடுகளுக்கு இடையே முழு போருக்கு வழிவகுக்கும் என்று எச்சரிக்கை விடுத்தார். ராணுவ ஊடுருவல் நிகழும் என்றும் அது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதால் நாங்கள் எங்கள் படைகளை பலப்படுத்தி இருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். தற்போதைய சூழலில் எத்தகைய உத்திகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமோ அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். அணு ஆயுத விஷயத்தில் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும் என்றும் அதே நேரத்தில் எங்களுக்கு நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் மட்டுமே அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றும் தெரிவித்தார். இப்படிப்பட்ட ஒரு பதற்றம் சூழ வருகின்ற இந்த சூழலில்தான் இவர் இப்பொழுது மீண்டும் மீண்டும் ஒரு எச்சரிக்கையை விடுத்து வருகிறார். அதுவும் இப்பொழுது சிந்து நதிநீர் விவகாரத்தில் புதிதாக எந்த ஒரு கட்டமைப்பையும் கட்டுவது இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பாக பார்க்கப்படும் என்றும் அதனால் சிந்து நதியில் ஏதாவது கட்டமைப்பை கட்ட முயன்றால் கட்டாயம் நாங்கள் தாக்குவோம் என்றும் பகிரங்கமாக ஒரு மிரட்டலை எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கிறார்.